அதிகப்படுத்துன்னு அர்த்தம். உன்னுடைய தொழுகையை அதிகப்படுத்துன்னு அர்த்தம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் தூரத்தில் ஒரு செய்தியை வந்து சொல்லிட்டு போகிறாங்க. சஹாபாக்கள் இருக்கிறாங்க. அப்போ சஹாபாக்களை அழைச்சி சொன்னாங்க, இப்போ ஜிப்ரீல் வந்துட்டு போனார், என்கிட்ட ஒரு செய்தி சொன்னார். என்ன சொன்னார்? ஒரு மூமினுடைய உயர்வு அவனுடைய தஹஜ்ஜத் தொழுகையில் தான் இருக்கிறாரு. எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய உயர்ந்த அந்தஸ்து தஹஜ்ஜத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, தொழு தொழக்கூடிய மக்களாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கனார். நமக்கு ஐந்து வக்து தொழுகையே பிரச்சனையாக இருக்குது. இப்போ தான் எப்போ பாருங்க, உடனடியாக வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லிட்டு போனோட அறிவிக்கிறாங்க. உடனே இருக்கிற இப்போ தான் ஜிப்ரீல் வந்து சொல்லிட்டு போனார், தஹஜ்ஜத்தை நீங்கள் என்ன செய்யுங்க. அதே போல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தஹஜ்ஜத்து வந்து என்னது, ஃபர்லு, அவங்க தொழுதே ஆகணும். அல்லாஹ் கட்டாயம் கட்டாய கடமையாக்கினான். நமக்கு விரும்பினால் தொழலாம், சாய்ஸ் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆனால் சாய்ஸ் கொடுத்துருந்தாலும் அதை யாரும் விடாமல் தொடர்ந்து முடிந்த அளவு ரெண்டோ நாலோ ஆறோ அந்த வித்ராஜ் மூணோடு சேர்த்து எதை அதிகமாக நம்மளால் தொழ முடிகிறதோ அதை விடாமல் சிரமம், அதை உடல்நிலை சரியில்லை, பிரயாணத்தில் இருக்கிறோம், எங்களால் முடியலை என்ற சூழ்நிலை தவிர இதர நார்மலான மற்ற நாட்களில் யார் வந்து தஹஜ்ஜத்தை விடாமல் தொடர்புடையவராக இருக்கின்றார்களோ அவருடைய அந்தஸ்து அல்லாஹ் உயர்த்தாமல் இருப்பதில்லை. அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. இப்போ அதில் நம்ம கவனம் செலுத்தியிருக்கிறோமா? நம்ம அந்தஸ்து எதில் நினைக்கிறோம்? இந்த உலகத்தில் மக்கள் மத்தியில் பெரிய லெவலில் வாழ்ந்து காட்டுறது தான் அந்தஸ்து நினைக்கிறேன். இல்லை, நம்மளை விட பாருங்கள், ஒருத்தன் எதுக்குமே தகுதி இல்லாமல் கோடி கோடியாக செலவழிச்சு ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கிறான் மக்கள் வரிப்பணத்தில். இந்த உலகத்தில் அனுபவிக்கிறதுல என்ன இல்லை, அனுபவிப்பு இல்லை. அதுக்கு தான் நான் காரனுடைய செய்தியை முதல்ல கொண்டு வந்தேன். அவனை மாதிரி செல்வம் கொடுக்கப்பட்டவங்க யாரும் இல்லை. அவன் நிலைமை என்னாச்சு? நான் தான் கடவுள் அப்படின்னா அல்லாஹ் அழிச்சானா இல்லையா ஃபிரௌனை? இப்போ நான் கடவுள் சொல்லுவங்களை அல்லாஹ் என்ன செய்வான்? இழிவுபடுத்தி அழிப்பான், யாராக இருந்தாலும் சரி. எப்போ வந்து நான் கடவுள் என்று ஒரு மனிதன் சொல்ல ஆரம்பித்தானோ அறிந்து கொள்ளுங்கள், அவனுக்கு அழிவினுடைய வாசலை அல்லாஹ் மிகவும் பிரம்மாண்டமாக அகல திறந்து விட்டான். அவன் அழிய போவது உறுதி என்பதுதான் நிதர்சனம். ஆகையால் இந்த இடத்துல நாம் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்வுக்கு அதிகமாக அஞ்ச வேண்டும். எப்படி அஞ்சுறதுன்னா என்னது? அல்ல, அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் யாருமே தலையிட முடியாது. அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் யாரும் தலையிட முடியாது. அப்போ அல்லாஹ் நம்மளுடைய மறுமையினுடைய வாழ்க்கையில் எதை நமக்கு தருகின்றானோ அதுக்கு மேல்முறையீடு செய்ய முடியாது, வேறு யார்கிட்டையுமே சொல்ல முடியாது.
அதனால தான் அல்லாஹ் என்ன செய்வான், இலையில் மசீர், இலையில் என்னிடமே அவன் திரும்பணும், அவன்கிட்ட தான் நீ திரும்பணும். நீங்கள் மீளும் இடம் இங்கே தான், நீங்கள் திரும்பும் இடம் இங்கே தான், வேறு எங்கேயும் போக முடியாது. அல்லாஹ் ஏன் சொல்கிறான்னா, என்னை விட்டால் உங்களுக்கு போக்கிடமோ புகலிடமோ கிடையாது. என்னை மீறிய சக்தியோ என்னை மீறி தங்குமிடமோ உங் நீங்கள் ஒளிந்து கொள்வதோ உங்களை காத்துக்கொள்வதோ இயலாது. என்னுடைய சன்னிதானத்தில் நீங்கள் வந்து நின்றே ஆக வேண்டும் என்று அல்லாஹ் திரும்ப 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 குர்ஆன்ல எல்லா இடங்களையும் பதிவு செய்ததுக்கு என்ன காரணம்னா, ரப்பை விட்டு ஓடி ஒளிய முடியாது என்று தெரிந்த பின்பும் அந்த ரப்பு முன்னால் நிற்பதற்காக யார் நல்ல அமல்களை செய்கின்றார்களோ, நல்ல எண்ணத்தில் செய்கின்றார்களோ, அதை செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து, இறைவா நீ ஏற்றுக்கொள், நீ ஏற்றுக்கொள்ள விட்டால், நீ மறுத்து விட்டால், நீ நிராகரித்து விட்டால் நான் செல்லும் இடம் இல்லை, என் மீது உன்னை விட்டால் கருணை காட்டுவோர் இல்லை, நீ என்னை கைவிட்டு விட்டால் எங்களுக்கு கை கொடுப்பவரோ உதவி செய்வோரோ யாருமே இல்லை என்று நாம் அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி பிரார்த்திப்போயானால் அல்லாஹ் ஒரு அடியான இடத்துல இதைத்தான் எதிர்பார்க்கிறான். இந்த கெஞ்சுதலைத்தான் எதிர்பார்க்கிறான். அல்லாஹ் நாம வணங்கக்கூடிய ரப்பு யாரு? உயிரோடு இருப்பவன், ஐயுல் ஹையும் ஐயுல் கையும் அவன் அவன் நிரந்தரமானவன், நிச்சய ஜீவன், நிச்சயம் எப்பவுமே எப்படி இருக்கான், உயிரோடு இருக்கக்கூடிய, மரணத்திற்கு அப்பாற்பட்டவன், செவிய இருக்கக்கூடியவன், பார்க்கக்கூடியவன். அவன்கிட்ட நாம் எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சொன்னால், என்னை ஏற்றுக்கொள் ரப்பே என்று. நாம் எப்படின்னா ஒரு விஷயத்தை செய்துட்டு செய்துட்டோம்ல சரிதான் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அமல்களை செய்வதை விட அதை செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் மன்றாடி அதற்கான கூலியை பெறுவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் இரையச்சம், அதுதான் இபாதத், இதுதான் இபாதத். தொழுவதை விட எது சிறந்தது? இந்த தொழுகையை ரப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சுகின்றோமே, அதுதான் சிறந்தது. நீ நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஆமாம், எவ்வளோ பேர் தொழாமல் இருக்கான், நம்ம அஞ்சோ தொலைத்தானே செய்யறோம் நினைச்சிடறோம். அங்கே இது நம்மள அறியாமல் நடக்கக்கூடிய மிஸ்டேக், இது சைத்தானுடைய வருடல். இப்போ உனக்கு என்னப்பா பாரு, தொழாமல் எப்படி பார் தூங்குறானுவா ஃபஜர்ல, நீ அழகாக தொலைத்தானே செய்கிற அப்படின்னு நம்மளை எப்படி சொல்லுவான், தாலாட்டியே வச்சுருப்போம். அப்போ தான் நான் முடிவுக்கு வரணும், நான் தொழுதாலும் என்னோடய தொழுகையை என் ரப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை தூக்கி வைக்கும் பொழுது சைத்தானுக்கு அதிர்ச்சி வரும். ஆஹா, இவனை நம்ம சுகமாக தாலாட்டி தட்டி கொடுத்தா என்ன செய்கிறான், அல்லாஹ் நினைவு கூறுதான் என்று அவன் அச்சமடைவான், பீதி அடைவான். அம் அவனுக்கு பீதியை உண்டாக்க வேண்டும். அதுதான் மூமினுடைய புத்திசாலித்தனம். ஆகையால் அன்புக்குரியவர்களே, இனி வரும் காலங்களில் அல்லாஹ்வுக்காக நாம் இபாதத்துக்களை செய்து அவனிடத்தில் ஒப்புவித்து இறைவான் ஏற்றுக்கொள் என்று மன்றாடக்கூடிய சிறந்த மனநிலையில் உள்ளவர்களாக நாமெல்லாம் ஆக வேண்டும் என்று என்னையும் உங்களையும் நான் நசீத் செய்தவனாக நினைவூட்டுவனாக முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர தோவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, நாம் முதல் உரையில் நாம் ஹயாத்துடன் இருக்கும்போது செய்யும் அமல்களையும் அதை எவ்வாறு அல்லாஹ்விடத்திலே நாம் முறையிட்டு ஒப்படைக்க வேண்டும் என்பதையும் பார்த்தோம். இதெல்லாம் உயிரோடு இருக்கும்போது நடக்கக்கூடிய விஷயம். மௌத்தான அப்புறம் நமக்காண்டி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்க முடியுமா? முடியாது. சகர மலக்குல் மௌத் வந்துட்டாலே என்ன ஆகி போவோம், அவ்வளோதான், நம்மளுடைய டைம் முடிஞ்சிடும், நம்மளோட அஜல் அந்த தவணை முடிஞ்சு வச்சு. அப்போ மரணத்துக்கு அப்புறம் நன்மை வரும்னு சொன்னால் அல்லாஹ்விடத்தோர் சொன்ன சதக்குத்துல் ஜாரியான்ற ஒரு விஷயம் இருக்குது. அதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். சதக்குத்துல் ஜாரியாவிலேயே அழி அழிவுக்கு அற்பாட்டப்பட்ட ஒரு சதக்குத்துல் ஜாரியா, அதாவது மரணத்திற்கு பின்னாலும் நமக்கு நன்மையை தொடர்ந்து தரக்கூடியது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. என்ன தெரியுமா? கல்வி. அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, உங்கள் சிறந்தவர் யார் தெரியுமா அப்படி கேட்டாங்க சஹாபா கேட்டாங்க. இப்போ கேட்டால் என்ன நினைப்பாங்க, நீங்கள் அதிகமாக நோன்பு வைக்கக்கூடியவங்க, அதிகமாக தொழக்கூடியவங்க, நீங்கள் அள்ளி அள்ளி அல்லாஹ்வின் பாதை செலவு செய்யக்கூடிய வார்த்தைகள் சொல்லணும், அதான் நியாயம். இல்லைன்னா சகிதாகக்கூடியவங்க, இப்படி தான் சொல்லியிருக்கணும். அல்லாஹ் ஒரு தூதர் சொன்னாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதர் எங்களுக்கு யார் எனக்கு அறிவிச்சுட்டாங்கன்னு சொன்னோன்னா அழகாக சொன்னாங்க, யார் உங்களில் அல்லாஹ்வின் வேதத்தை தானும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுக்கின்றார்களோ அவர்கள்தான் உங்களில் சிறந்தவர்கள். இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு சரியான ஒரு விஷயத்தில் ஒரு தவறான புரிதல் இருக்கும். குரானை கற்றுக் கொடுக்குது அப்படின்னு சொன்னோன்னே எப்படி விளங்கிக்கிடுவோம்? மொட்டையாக ஓத சொல்லி கொடுக்க விளங்கிக்கிடுவோம். அது மட்டும் குரானை கற்றுக் கொடுப்பது அல்ல. அது நல்லா ரொம்ப கவனமாக க க கவனிக்க. குரானை ஓத சொல்லி கொடுக்கறத மட்டும் என்ன இல்லை, குரானை கற்றுக் கொடுப்பதல்ல. குரானில் உள்ள செய்திகளை மக்களுக்கு கற்றுக் கொடுப்பது தான் குரானை முழுமையாக கற்றுக் கொடுப்பதுக்கு அர்த்தம். குரான் ஒரு ஓதவும் தெரியணும், அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கார் என்பதை அவருக்கு தெரியணும். அவர் அதை தான் படித்துணர்ந்து அமல் செய்து, தான் குரான் ஓதி அந்த அமல் செய்வதோடு மட்டுமல்லாமல் பிறருக்கும் குரானை ஓத கற்றுக் கொடுத்து அதில் உள்ள பொருள்களையும் விளக்கி அவரையும் அமல் செய்யக்கூடிய வழியில் யார் திசை திருப்புகின்றாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர். இதுதான் அதுக்கு அர்த்தம், முழுமையான அர்த்தம். நம்ம அதுக்கு எப்படி சுருக்கிட்டோம்? குரானை சொல்லிக் கொடுத்தா போதும்னு. குரானை சொல்லிக் கொடுத்தா எவ்வளவோ குரானை தெரிஞ்சவங்க போய் கபரில் போய் முட்டிக்கிட்டு கையேந்தி நிற்கிறாங்களே, குரான் ஓத தெரிஞ்சவங்க தானே, மரணித்தோர்கிட்ட போய் பிரார்த்தனை செய்கிறாங்களே, அப்போ அவங்க குரான் ஓதுனா பிரயோஜனம் வருமா? இல்லை. என்ன காரணம்? அவர் குரானை எழுத்த பிடிச்சாரு, அரபி எழுத்த பிடிச்சாரு, அல்லாஹ்வினுடைய கருத்தை படிக்கவில்லை, அல்லாஹ்வுடைய கட்டளையை படிக்கவில்லை, அல்லாஹ்வுடைய அறிவுறுத்தலை படிக்கவில்லை, அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையை அவர் பயப்படவில்லை, அவர் மொழியை படித்தார். அப்போ மொழி மட்டும் படித்து பிறருக்கு ஓத சொல்லி நன்மை அடைக்குமான்னு கிடைக்காது.
அவர் சிறுக்கு இல்லாமல் இருந்தால் ஓதுறதுக்கான நன்மை வந்து சேர்ந்துடும், சிறுக்கு வந்துடக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால், குரானை கற்றுக் கொடுப்பது என்பது குரானினுடைய அந்த இல்ம், அந்த உள்ளுக்குள்ள இருக்க அந்த கல்வி ஞானத்தை அந்த மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி கற்றுக் கொடுக்கும் பொழுது யார் அதை கற்றுக்கொண்டார்களோ, இங்கே தான் கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. குரான் ஓத தெரிஞ்சவங்க எல்லாருமே மற்றவங்க ஓத சொல்லிக் கொடுப்பாங்களான்னு கொடுக்க மாட்டாங்க. அப்படி சொல்லிக் கொடுத்தா இன்றைக்கி எல்லாருமே ஓத ஆரம்பிச்சிருப்போம்ல, ஒரு சில பேர் தான் ரெடி ஆவாங்க. ஆனால் குரானை முறையாக கற்றுக்கொண்டு ஓதுனார்களே, அவங்க பிறருக்கு குரானை ஓதுவதற்கும் குரானை கல்வியாக கற்றுக் கொடுப்பதற்கும் தயங்கவே மாட்டாங்க, அதை செய்யாமல் இருக்க மாட்டாங்க. அதுதான் அவங்கள அடுத்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அப்போ நாம் வந்து குரானை எப்படி அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்னா, ஓதுவதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தையும் சேர்த்து அடிப்படையும் அந்த அக்கீதாவை சேர்த்து கற்றுக் கொடுக்கும் பொழுது அவர் தெரிந்து கொண்ட உடனே அவர் அப்படியே அடுத்தவர் கற்றுக் கொடுப்பார். இது கியாம நாள் வரை தொடங்கும். அப்படி தொடங்கும் பொழுது ஒன்று நூறாகி ஆயிரம் லட்சம் கோடி என்று பெருகி பெருகும். நாம் மௌத்தாய் கிடக்கும் பொழுது நமக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த நன்மைகளை நமக்கு என்ன செய்வான், அள்ளித்தரக்கூடியவனாக இருக்கின்றான். அப்போ இது ஒரு மரணத்துக்கு அப்புறம் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய முக்கியமான விஷயம். இப்போ நம்ம நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பையன் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஜூஸ் மனப்பாடம் பண்ணியிருக்கான். அப்போ என்கிட்ட ஒரு ஆள் சொன்னார், அவனை தொலை வைக்க சொல்லணும், அவன் நாலு ஜூஸு தெரியும் அப்படின்னாரு. நான் அந்த பையனை கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். அவனை கூப்பிட்டு கேட்டேன், தொழுவியான்னு கேட்டேன். படிச்சுக்கிட்டு இருக்கிறான், தொழலை. தொழாத அவனை தொலை வைக்க சொல்ல முடியுமா? ரெண்டாவது கேள்வி, ஸ்கூலுக்கு பெரிய யூரின் பண்ண என்ன பண்ணுவேன்? நான் அப்படியே எல்லாருமே நின்றுக்கிட்டு இருந்துட்டு வந்துடுவேன். தொடப்பியா, கழுவுவியா, டிஷ்யூ பேப்பர் வச்சு எடுப்பு க்ளீன் பண்ணுவியா, செங்கல் வச்சு இல்லை, அதெல்லாம் செய்ய மாட்டேன். ரைட்டு. இப்போ நாலு ஜூஸு இது தெரிஞ்சதுனால தொலை வைக்க முடியுமா? மார்க்கத்தை நம்ம எந்த அளவுக்கு தவறாக புரிஞ்சிருக்கோங்க, இதுதான் உதாரணம். குரானை மனனம் செய்து விட்டால் போராது, தொலை வைப்பதற்கென்று ஒரு தகுதி வந்துடும். தொலை வைப்பதற்கு ஒரு தகுதி இருக்கு இல்லையா? அப்போ அவர் எப்படி, அவர் முதல்ல தொழுகையாளியாக இருக்கணும், அவர் தன்னை பேணக்கூடியவராக இருக்கணும், அல்லாஹ் அஞ்சக்கூடியவராக இருக்கணும். இதெல்லாம் அடுத்தடுத்த நம்ம சமுதாயம் எப்படி வழங்கி வச்சிருக்கு? மனப்பாடம் பண்ணால் போதும். பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய துவா மனப்பாடம் பண்ணி கொடுப்பாங்க மதரசாக்களில். துவாக்கு அர்த்தம் கூட தெரியாது, துவாக்கு அர்த்தம் கூட தெரியாது. அல்லாஹ் பிஸ்மிக்க அமுத்தாயான்னு புள்ள சொல்லு. படுக்கும்போது கூறப்படும் துவா அப்படின்னு மைக்கில் புள்ள அங்கே நின்று இன்னொரு மைக்கில் செய்யும். அந்த ஆனுவல் டேயில் அல்லாஹும்ம பிஸ்மிக்க அப்படியே அப்படியே அது மழலை குரல் அழகாக சொல்லி முடிச்சிடும். அதில் என்ன சொல்லியிருக்கும் பிள்ளைக்கு தெரியாது. அப்போ அந்த குழந்தைக்கு அந்த துவாவுடைய பொருளை சொல்லி கொடுத்து, நம்ம படுக்கிறதும் எழுந்திருக்கிறதும் எந்த ரெண்டு துவாவில் அல்லாஹ் என்ன விஷயத்தை முற்படுத்தான் சொல்லி கொடுத்துருன்னு சொன்னால், அந்த குழந்தை அந்த துவாவை ஓதும் பொழுது அந்த பொருளை உணர்ந்து சொல்லும் பொழுது அந்த துவா உயிருள்ள துவா.
இல்லைன்னா மெமரி கார்டில் போட்டு என்ன செய்ய ரெக்கார்டு பண்ணி ரிப்பீட் பண்ணுறது. குழந்தைகளை பூரா நம்ம எப்படி தான் வளர்த்துருக்கோம் இன்றைக்கி? ஆ ஜிப்பு மாதிரி தான் வச்சுருக்கிறோம். ஜிபி ஒரு பிள்ளையில கூட இருக்கும், கூட மார்க் இருக்கும். ஜிபி கம்மியாக இருக்குது, குறைய மார்க் எடுக்கும். பிள்ளைகளை பூரா சின்ன மெமரி கார்டை தான் ஆக்கி வச்சுருக்கிறோம். அதில் ஒரு பெருமை இல்லை. உயிருள்ள குழந்தைகளாக, உயிரூட்டமுள்ள குழந்தைகளாக, ஈமான் உள்ள குழந்தைகளாக நாம் அந்த குழந்தைகளை தயவு தயார் தயார் செய்வதற்கு நாம் என்ன கல்வி திட்டத்தை வைத்திருக்கின்றோம்? நம் இந்த பிள்ளை பாருங்கள், சம்மர் கிளாஸில் பதினஞ்சு துவா மனப்பாடம் பண்ணியிருக்கு. சரி, அப்புறம் ஸ்கூல் திறந்தாச்சு, அவ்வளோதான். அடுத்தாங்க அந்த மறுபடியும் என்ன செய்வாங்க, தூண்டி போட்டு அடுத்த சம்மரில் மே மாதம் பிள்ளை இழுத்து கொண்டு வரணும். அது வரைக்கும் பள்ளிக்கே வராது, தொழுவும் இருக்காது. என்ன பிரயோஜனம்? அப்போ நம்மளுடைய கல்வி திட்டமே நம்மகிட்ட இல்லைங்க. தவறான கல்வி திட்டம்னு நான் சொல்ல வரல, கல்வி திட்டமே நம்மகிட்ட இல்லை. திட்டம் இருந்தாலும் தவறாக சரியானு பார்க்கணும். எல்லாமே ஒரு மன நம்ம மன திருப்திக்கு, என் பிள்ளைக்கு துவா தெரியும், என் பிள்ளைக்கு சூறா தெரியும், சம்மர் கிளாஸ் போச்சு, எல்லா பிள்ளையோட நிறைய சூறா இதான் பண்ணிச்சு. இதில் ஒரு பெருமை இல்லை, இதில் ஒரு பெருமை இல்லை. அப்போ அந்த குழந்தை எவ்வாறு வந்து கொண்டு வர வேண்டும், அந்த குழந்தை எவ்வாறு பயிற்றுவிக்க வேண்டும், அந்த குழந்தைக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எவ்வாறு வந்து அந்த சாற்றை சொட்டு சொட்டாக ஊற்றி குழந்தையை ஈமானிய குழந்தையாக வளர்க்க வேண்டும், அதுக்கான கல்வி திட்டம் நம்மகிட்ட இருக்கா? இல்லை, இல்லை. மிகப்பெரிய மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, ரெண்டு மூணு ரெண்டு மூணு வருஷத்துல முடிச்சிடு. மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு இறுதியாக ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். உலகத்தில் அதிக நீளமான படிப்பு எதுன்னு பார்த்தா எம்பிபிஎஸ் தான். எம்பிபிஎஸ் படித்து அப்புறம் என்ன சொல்லுவாங்க, எம்டி படிக்கிறது, அதுக்கு ரெண்டு மூணு வருஷம் நாலு வருஷம், அதுக்கு மேலே அவங்க ட்ரைனிங் போகணும்னு சொல்லி மொத்தம் பத்து வருஷம் படிக்கணும், பத்து வருஷம் படிக்கணும். அதுக்கடுத்து வந்து இன்ஜினியரிங் நாலு வருஷம், டிகிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி சேர்த்து படித்து அஞ்சு வருஷம், எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்குது. ஆனால் ஒரு மனிதர் ஒரு மனிதர் குரான் குரானை மனனம் செய்து ஆலிமாக ஏழு வருஷம் படித்து ஒரு பத்து வருஷம் செலவு செய்கிறார். கிட்டத்தட்ட எம்பிபிஎஸ்ஸை கூட எட்டு வருஷத்தில் முடிச்சிருவாங்க, அந்த பயிற்சியோடு சேர்த்து மேல் படிப்பை சேர்த்து இவர் பத்து வருஷம் செலவழிப்பார். ஆனால் அவர் மனசில் நான் ஒரு பட்டதாரி என்ற எண்ணமே இருக்காது. இங்கே தான் கல்வியினுடைய தோல்வி நமக்கு. எல்லாரும் இருக்க சபையில் இங்கே யாரெல்லாம் வந்து பட்டதாரிகள் கேட்டால் எல்லாரும் கை தூக்குவான். பிஎஸ்சி படித்தவன், பிஏ படித்த எல்லாம் கை தூக்குவான். யார் தூக்க மாட்டா? அல்லாவோட மார்க்கு கல்விக்காக தன்னை பத்து வருஷம் அர்ப்பணித்தவர் நம்ம தான் காலேஜுக்கே போகலையும் பாரு. அவர் போனது என்ன தப்போம்? அவர் மதரசாவுக்கு ஒரு கேவலமான ஒரு மீனிங்கை கற்றுக் கொடுத்துருக்குறோம் அவருக்கு. நீ யாருன்னு சொல்லிக் கொடுக்கல, நீ எதை கொண்டு வந்து எதை படிச்சேன்னு சொல்லிக் கொடுக்கல, நீ எதை இந்த சமுதாயத்துக்கு கொண்டு போகிறேன்னு சொல்லிக் கொடுக்கல. எம்பிபிஎஸ் படித்தவன்லாம் அறுவை சிகிச்சை செய்வான், மற்ற இன்ஜினியர் பில்டிங் கட்டுவான். ஆனால் உன்னுடைய கல்வி ஒருத்தனை வழிகட்டில் சோனத்திற்கு வழிகாட்டும். நீ தானடா கல்வியில் உயர்ந்தவன், நீ தான் சிறந்தவன் என்று அவனுக்கு அந்த கல்வியை ஊட்டியிருந்தான். அவன் பட்டதாரி கேட்டால் அழகாக கை தூக்குவான், நான் பத்து வருஷம் படிச்சிருக்கேம்மா, ஏன் கை உயரலை?
நம்மளோட கல்வி திட்டம் சரியில்லை. ஆகையால் அன்புக்குரியவர்களை, கல்வி திட்டத்தை சரி செய்து அந்த கல்வியை முறையாக அடுத்த மக்களுக்கு நாம் கொண்டு சேர்த்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நமது மரணத்திற்கு அப்புறமும் நாம் கற்றுக் கொடுத்த நம்மிடம் பயின்ற அவர்கள் கல்வியாளராக இருந்து அவர்கள் பல கல்வியாளர்களை உற்பத்தி பண்ணி கொண்டே இருப்பார்கள். அது மிகப்பெரிய நமக்கு ஒரு நன்மையை நமது கணக்கிலே கொண்டு வந்து சேர்க்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்கான கூலியை மிக நிரப்பமாக தரக்கூடியவன். அல்லாஹ் கஞ்சன் இல்லை, அல்லாஹ் பரக்கத்தானவன், அல்லாஹ் வந்து நமக்கு கணக்கு பார்க்கக்குள்ள அவன் கணக்கில்லாமல் அள்ளி கொடுக்கக்கூடியவன். ஆகையால் அப்பேற்பட்ட ரப்பிடம் செய்ய வேண்டியதை சரியாக செய்து சிரமணிந்து அவனிடம்.